அந்த ஏரியும் வாய்க்கால் எல்லாமே ஆக்கிரமிப்பு தான். அப்புறம் இந்த பக்கமாக இருந்து பொட்டணம் இப்படி வந்து வருதுங்க மேடம். ஒவ்வொரு சின்ன சின்ன குட்டையாக வருது. அந்த குட்டையையும் பாதி குட்டை குட்டையவே காணோம். ஆனால் குட்டைக்கு அடுத்தது எந்த வர்ற வழியும் இல்லை, போகிற வழியும் இல்லைங்க மேடம். வீசனத்து ஏரி அவ்வளோ பெரிய ஏரி.
ஸோ ஏரி அப்படியே வந்து தண்ணி வர முடியாத அளவுக்கு அப்படியே தரிசா ஆயிடுச்சு.
ஆமாம் மேடம், தரிசாகிடுச்சிங்க மேடம். அது
மேடம்,
அதுல போய் எல்லாம் மரம் நட்டிருந்தாங்களே, அதான் நினைக்கிறேன்.
தண்ணி வர்றதுக்கு ஆகணும். நான் தாங்க மேடம் இருந்தேன்.
ஆ ஆ
நீங்களும் வந்துருந்தீங்க. ஆமாங்க மேடம். இப்போ வந்து அது தண்ணி வர்றதுக்கு வழிவகை பண்ணணும் மேடம். எனக்கு அதில் இருக்கிற சீமை கருவாடு முள்ளு பிடுங்கி கொடுத்தா இன்னும் கொஞ்சம் எல்லாமே பனைமரம் நடலான்னு இருக்கேன்.
சரி.
எனக்கு அதுக்கு ஒரு
ஏடி பஞ்சாயத்து நோட் பண்ணுங்க சார்.
ஏன் மேடம்?
கார்பரேஷன் ஏடி பஞ்சாயத்து நோட் பண்ணிட்டு வரத்து கால்வாயில இருக்கக்கூடிய சீமக்கருவேல் முள்ளுகளை அகற்றுவதற்கு அவங்களே நானே அகற்றிக்கிறேங்கிறாங்க. அது ஏதாவது வழி பண்ண முடியுமான்னு பார்த்துட்டு எனக்கு ஃபைல் போடுங்க.
மேடம், வாய்க்கால்லாம் முள் இல்லைங்க மேடம், குளத்துக்குள்ள மட்டும்தான் இருக்குது.
ஆ
அது குளத்துக்குள்ள இருக்கிறத முள் அகற்றணும். எனக்கு வாய்க்கால் வந்து தூர்வாரி வாய்க்கால் இருக்கிறத எடுத்து கொடுக்கணுங்க மேடம்.
ஓகே, சரி
மேடம், நீர்நிலைகளினுடைய வாய்க்கால்கள் வந்து முதல்ல அளந்து அத்துக்கள் போடணும் மேடம். எந்த இடத்துலயும் அத்துக்கள் இல்லை
சரி.
ஏரிக்கு இது வரைக்கும் 2 வருஷமா பெட்டிஷன் வச்சுக்கிட்டே இருக்கேன்
மேடம்.
இல்லை, நாங்க செய்யறதுக்கு ரொம்ப தயாராக இருக்கிறோம் சார்.
மேடம்.
விவசாயிகள் ஆக்கிரமிப்பு பண்ணியிருக்கிறனால பிரச்சனையா இருக்கும்.
மேடம்,
நீங்க அதை கொஞ்சம் உங்களுடைய சேர்ந்து ஜாயிண்டா பாத்திரலாம்.
மேடம், விவசாயி ஆக்கிரமிப்பெல்லாம் இல்லைங்க மேடம்.
ஏடி பஞ்சாயத்து அதை நோட் பண்ணிக்கங்க.
நில அளவு
விவசாயிலாம் ஆக்கிரமிப்பு இல்லைங்க மேடம்.
யார் அப்புறம் அந்த வரத்து கால்வாயில யாரு போய் என்ன பண்ணிருப்பா?
அது எல்லாம் மேடு மேடா இருக்குங்க மேடம். மண்ணை அவி அவி மண்ணு கொட்டிக்கிறாங்க, ஒரு மாடு கட்டியிருக்காங்க.
அதுவே ஆக்கிரமிப்பு தானே.
ஆமாம், அது எடுத்துட்டாவே ஆக்கிரமிக்க மாட்டாங்க மேடம்.
அதான் என்ன, அது நான் கண்டிப்பா நடவடிக்கை எடுக்கிறேன்.
மேடம், துறை சம்பந்தப்பட்ட அலுவலர்கள் முதல்ல.